ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை கேட்ட அடுத்த நொடியே நீ நேசிக்கும் உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு மணி வரும். நீ நேசிக்கும் உறவை எந்த அளவிற்கு உன் மனதில் நீ வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அவரிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தாலோ அல்லது ஒரு குறுஞ்செய்தி வந்தாலோ உன் மனம் எந்த அளவிற்கு சந்தோஷத்தை அடையும் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் சில தினங்களாக உங்களுக்குள் பிரச்சனைகள் சூழ்ந்து இருவரும் பேசாமல் உள்ளீர்கள். பேசாமல் இருக்கின்றாயே தவிர உன் மனது முழுவதும் அவர் மட்டுமே நிறைந்திருக்கின்றார். எப்படியாவது என்னை அழைத்து விடுவார், குறுஞ்செய்தி அனுப்பி விடுவார் என்று நீ அவரை நினைத்து காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது தங்கமே. நீ காத்திருந்த விஷயம் நிச்சயமாக கைகூடி நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்தவரிடமிருந்து உனக்கான அழைப்பு வரும். உன்னவர் உன்மேல் கோபமாக இருக்கிறார் என்று நீ நினைக்கின்றாய். அவர் உன்மீது கோபமாக இல்லை தங்கமே. நீயாக எத்தனை முறை பேச சென்றாலும் அவர் உன்னை புறக்கணிக்கின்றார் என்று நினைக்கின்றாய். சில காரணத்தினாலும் சில சூழ்நிலைகளாலும் இப்படி ஒரு சூழ்நிலை உங்கள் இருவருக்குள்ளும் உண்டாகிவிட்டது. ஆனால் இந்நிலை கூடிய விரைவில் மாறிவிடும். நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ நேசித்தவருடன் நீண்ட காலம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எந்தவித சண்டை சச்சரவும் இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கை ஆரோக்கியமாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். இதில் எந்தவித தவறும் இல்லை. அனைவரின் எதிர்பார்ப்பும் கூட இதுதான். ஆனால் உனக்கு மட்டும் அப்படி ஒரு வாழ்க்கை அமையவில்லை. சாதாரணமாக வாழும் வாழ்க்கை கூட எனக்கு மிகவும் கஷ்டமாக வாழ்கின்ற மாதிரி இருக்கின்றதப்பா. அனைவருக்கும் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் நான் கஷ்டப்பட்டு பிரச்சனையை அனுபவித்து பின்புதான் என் கையில் வந்து சேர வேண்டியிருக்கின்றது. இதனால் இப்பொழுதெல்லாம் நான் எதன் மீதும் ஆசைப்படுவதே இல்லை. வாழ்க்கையே வெறுத்தது போல தனிமையே போதும் என்று அமர்ந்திருக்கின்றேன் என்று கூறுகின்றாய். இந்நிலை கூடிய விரைவில் மாறிவிடும். உன்னவருடன் நீ நிச்சயமாக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என்னுடைய முழு ஆசிர்வாதம் உனக்கு உண்டு தங்கமே. உன் உள்ளத்தில் சுமந்து கொண்டிருக்கும் ஆயிரம் கவலைகளை எல்லோரிடமும் பகிர வேண்டியதில்லை.
பிறர் கேட்பார்கள், ஆனால் தீர்வு தர முடியாது. அந்த சுமையை நீ எங்கே வைத்தாலும் அது அதிகரிக்கும். ஆனால் என்னிடம் வைத்தால் அது குறையும் என்று சொன்னேன் அல்லவா? உன் மனதை குழப்பாமல் உன் கவலைகளை என்னிடம் மட்டும் சமர்ப்பித்து உன் கண்ணீரையும் உன் சொற்களையும் நான் வீணாக விடமாட்டேன் தங்கமே. பிறரிடம் சொன்னால் அது வெறும் வார்த்தை, என்னிடம் சொன்னால் அது வரமாகும். என் அருள் உன் மன கவலைகளுக்கு மருந்தாக மாறும். உன் மனதை என்னிடம் கொடுத்துவிட்டு இன்று இரவுக்குள் காத்து கொண்டிரு. உனக்கான நற்செய்தி கண்டிப்பாக வரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.